அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் காரிய கமிட்டி கூட்டம் டெல்லியில் இன்று கூடுகிறது. இது தொடர்பாக அங்கிருக்கும் நம் செய்தியாளர் மதியழகனிடம் கூடுதல் தகவல்களை பெறலாம். மதியழகன், இந்த கூட்டம் எப்போது துவங்குகிறது? இந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்காங்க?
காங்கிரஸ் கட்சியில் முடிவு எடுப்பதற்கான உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பான காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி கூட்டம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தியினுடைய இல்லத்தில் சரியாக இன்று காலை 10 மணி அளவில் தொடங்குகிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் ராகுல் காந்தி, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ப. சிதம்பரம், குலாம் நபி ஆசாத், AK Antony உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த கூட்டமானது காலை 10:30 மணி அளவில் தொடங்கி சுமார் 2 மணி நேரங்களுக்கு மேல் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கிய விஷயங்கள் இன்றைய விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. உமா,
மதியழகன், நீங்க குறிப்பிட்டது போல பல்வேறு முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டீங்க. அதுல முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் என்னவாக இருக்கக்கூடும்?
முதலாவதாக, அதாவது இன்றைய கூட்டத்தினுடைய முக்கிய விவாத பொருளாக இருக்க போவது காங்கிரஸ் கட்சியினுடைய உள்கட்சி தேர்தல் தான். ஏனென்றால் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் வருட வருடம் தேர்தல் நடைபெற்று அதன் அடிப்படையிலேயே காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். அதாவது அகில இந்திய அளவிலானாலும் சரி, மாநில அளவிலானாலும் சரி, இது போன்ற தேர்தல் நடத்தப்பட்டு தான் நிர்வாகிகள் அந்தந்த பொறுப்பில் தற்பொழுது பதவியில் இருந்து வருகிறார்கள். தலைவர், துணைத் தலைவரை பொறுத்த வரைக்கும் போட்டியின்றி சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் தேர்வு செய்யப்படுவார்கள். பொருளாளர், பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடைபெற்றுதான் அவர்கள் அந்த பதவியில் தற்பொழுது வகித்து வருகிறார்கள். எனவே அடுத்த கட்டமாக அகில இந்திய அளவில் கட்சி பொறுப்புகளுக்கான தேர்தலை எப்பொழுது நடத்துவது, எவ்வாறு நடத்துவது, எத்தனை கட்டங்களாக நடத்துவது என்பது தொடர்பாக இன்றைய கூட்டத்தில் மிக முக்கியமாக ஆலோசனிக்கப்படுகிறது. இதுதான் இன்றைய தினத்தினுடைய முக்கிய விவாத பொருளாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அடுத்த மாதம் குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி தலைமையில் கடந்த மாதம் எதிர்க்கட்சி தலைவர்களின் கூட்டமானது நடைபெற்றது. தற்பொழுது அது தொடர்பாகவும் இன்றைய தினத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் குடியரசு தலைவர் தேர்தலில் பொது வேட்பாளர், அதாவது பாஜக நிறுத்தக்கூடிய வேட்பாளரை தோற்கடிக்கக்கூடிய வகையில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டிருக்கிறது. எனவே அது தொடர்பாகவும் இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்பட இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அடுத்த மாதம் மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற தொடங்க இருக்கிறது. அது தொடர்பாகவும் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது நாட்டில் தற்பொழுதைய அரசியல் சூழ்நிலை தொடர்பாகவும் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுதுதான் மத்திய அரசு 3 ஆண்டுகளை கடந்து இருக்கிறது. தொடர்பாகவும் அது மட்டுமல்லாமல் இந்த விவகாரம் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அவ்வப்பொழுது நடைபெற்ற நக்சலைட் தாக்குதல்கள், காஷ்மீரிலும் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. மக்களும் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு எப்படி மத்திய பாஜக அரசிற்கு நெருக்கடி கொடுப்பது என்பது தொடர்பாகவும் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. உமா.
மதியழகன், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் காரிய கமிட்டி கூட்டம் இன்று கூட இருக்கிறது. இதில் முக்கிய தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க இருக்கிறார்கள். இது குறித்த நீங்கள் அளித்த தகவல்களுக்கு நன்றி.